ஹை வியூவர்ஸ், ரூஃப் காங்கிரீட் போடும் பொழுது ஷட்டரிங் ஒர்க்கு, கம்பி கட்டுதல், நம்ம ஸ்லாபில் வந்து எப்படி கம்பி கட்டுறது, one way slab, two way slab, concrete போடும்போது என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த ஏரியா வந்து கார் பார்க்கிங்கு. இது வந்து 10க்கு 21 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு 2 அடிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா ரன்னர் கட்டை சார்ட்டர் ஸ்பேனில் கொடுத்துட்டு அதுக்காக இது மாதிரி சக்கை பலகா பீஸ் வச்சுட்டு அது மேலே வந்து ஷீட்டை பரப்பி விடுவாங்க. இந்த ரன்னர் கட்டையில் கீழே வந்து இந்த மாதிரி முட்டை வச்சு ஆணி அடிச்சுட்டு அது மேலே பலகையை பரப்பி அதுக்கு மேலே வந்து ஷீட்டு போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு 2 அடி ஒரு முட்டு. இந்த ஸ்பேன்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும். மொத்தமாக வந்து 5 கம்பு வந்திருக்கும் இந்த 10 அடியில். இங்கே வந்து நம்மளுக்கு 21 அடி ஸ்பேன் இருக்குது. 21 அடிக்கு வந்து 10-11 கம்பு கிட்ட கொடுத்துருப்பாங்க, நெருக்க நெருக்க கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஹாலு 16க்கு 16 சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா அதே தான். இந்த இதில் வந்து ரெண்டுமே வந்து சேம் லென்த்து இருக்கிறனால எந்த சைடு வேணால் நம்ம ரன்னர் ஓட்டலாம். இப்போ இந்த டைரெக்ஷனில் ரன்னர் ஓட்டியிருக்காங்க. ஓட்டிட்டு அதில் வந்து முட்டு கொடுத்து மேலே வந்து ஷீட்டு பரப்பியிருக்காங்க. ஃபுல்லாகவே இந்த டைரெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா 8 முட்டு இருக்கும். அப்போ வந்து மொத்தமாக இந்த ரூமுக்கு மட்டுமே நம்மளுக்கு 64 கம்புக்கிட்ட தேவைப்படுது. மினிமம் வந்து 2 அடிக்கு ஒரு முட்டு கொடுக்குறது நல்லது. இதில் வந்து லிண்டல் பீம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து 1.25 அடி பீம் போட்டிருக்கோம். இப்போ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா கன்சீல்டு பீம் வந்திருக்கு. உள்ளெல்லாம் பார்த்தோம்னா 3/4 அடி பீம் போட்டிருக்க இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த பலகை வந்து இறக்கி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம ரூஃப்லேயே நார்மல் பீம் கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எங்கெங்கே பீம் வருது அதெல்லாம் எவ்வளோ இறக்கி போடணுமோ அதுக்கு தகுந்தாப்புல அந்த மாதிரி பலகை அடைச்சி அந்த பீமில் வந்து சைடு அடைச்சிருவாங்க. பீமில் சுற்றி ஆல் ஓவர் பார்த்தீங்கன்னா அந்த ரூஃபு கீழே வந்து பலகை ஓட்டியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து பீம் வந்து நம்மளுக்கு ஒரு அடி பீமு 7 இன்ச்சு வந்து கீழே இறங்கியிருக்கும் டெப்த்து. மேலே 5 இன்ச்சு காங்கிரீட் போக 7 இன்ச்சு இறங்கியிருக்கும். இது மாஸ்டர் பெட்ரூமு. இதுலேயும் சுற்றி ஆல் ஓவர் எல்லா இடமுமே வந்து பீம் வருது. இது நம்ம ஷட்டரிங் அடிக்கிறப்பே ஒரு வாட்டி கரெக்டாக வந்து மட்டம் பார்த்து தான் அடிப்போம். இதுக்கு தகுந்தாப்புல தான் எல்லாமே கல் கட்டியிருப்போம். எந்தெந்த இடத்துல பீம் வருதோ அதெல்லாம் வந்து நம்ம 7 இன்ச்சு இறக்கி இதில் கல் கட்டியிருப்போம் அந்த இடத்துல. அதே கன்சீல்டு பீம் வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா அதில் கல்லை வந்து ஏற்றி கட்டியிருப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டர் ஸ்பேன்லாம் ரன்னர் ஓட்டிட்டு அதுக்கு மேலே வந்து பலகை பரப்பியிருக்காங்க. இது ரன்னர் சார்ட்டர் ஸ்பேன்னா ஆப்போசிட்டில் வந்து இந்த பலகையை ஒட்டி அதுக்கு மேலே ஷீட்டு போட்டிருக்காங்க. இப்போ ஃபுல்லாகவே இது மேலே பலகை போட்டு இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஷீட்டை பரப்பியிருப்பாங்க.
கம்ப்ளீட்டாக பரப்பிட்டுருக்காங்க. இந்த ஏரியா வந்து மாஸ்டர் பெட்ரூமு, இது டைனிங்கு. இதில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இது டாய்லெட் வர்றதுனால இந்த ஏரியாவே இறக்கி காமிச்சிருக்கோம். இது வந்து சங்கன் ஸ்லாப்னு சொல்லுவோம். 7 இன்ச்சு வந்து இறக்கியிருக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட் வருது. இப்போ ஃபுல்லாகவே சீட்டு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த பலகை ஒரு சைடு போட்டு ஒரு சைடு பீமும் அவுட்ரு சைடு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவுட்ரில் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சைடு வைக்கிறது நல்லது. இது சைடு பீம் வச்சதுக்கப்புறம் இப்போ கம்பி கட்டுறப்ப எது இல்லை One way slab two way ஸ்லாபுங்கிறத சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி அவங்க கம்பி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம One way ஸ்லாப்னு எதை சொல்லுவோம்னா longer span by shorter span வகுக்கிறப்ப ரெண்டுக்கு அதிகமாக வர்றதை One way ஸ்லாப்னு சொல்லுவோம். இப்போ இந்த போர்ட்டிகோ ஏரியாலாம் One way slab தான் வருது. அதனால் ஷார்ட்டர் ஸ்பேனில் மட்டும் கிராங்க் அடிக்க சொல்லியிருக்கோம். மற்றது வந்து ப்ளைனாக போட சொல்லியிருக்கோம். லாங்கர் ஸ்பேனில் ப்ளைனாக ராடு போட சொல்லியிருக்கோம். ஸோ எது ஷார்ட்டர் ஸ்பேனில் வருதோ அந்த ராடு வந்து கீழே வரணும், பாட்டமில் வரணும். லாங்கர் ஸ்பேனில் உள்ளது வந்து இதில் பார்த்திங்கன்னா இது பாட்டத்தில் போகும், கிராங்க் அடித்து இப்படியே பாட்டமில் போகும். ஆப்போசிட் லாங்கர் ஸ்பேனில் வர்றது பார்த்திங்கன்னா டாப்பில் வரும். அதே மாதிரி இப்போ டைனிங் வந்து 2 வே ஸ்லாப் வருது நம்மளுக்கு. 13க்கு 16 அப்படிங்கிறப்ப ரெண்டு குறைவாக இருக்கிறப்ப அது வந்து 2 வே ஸ்லாபு. இப்போ ரெண்டு சைடு வந்து கிராங்க் வரும், 6 இன்ச்சு ஸ்பேஸிங்கு. அது வந்து இப்போ மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சைடு கிராங்க் போட்டாங்க, இன்னொரு சைடு மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கிராங்க் ராடு பற்றின வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ எதில் வந்து ஸ்பேன் கம்மியாக இருக்கோ அந்த கிராங்க் ராடு வந்து பாட்டத்தில் போகணும். இப்போ இதில் வந்து ஸ்பேன் அதிகமாக இருக்குது. இந்த ராடு பார்த்திங்கன்னா இது வந்து டாப்பில் போகும். இது டிஸ்ட்ரிபியூட் ராடு. அதே மாதிரி அல்டர்னேட்டிவாக கிராங்க் வந்து போட்டிருப்போம். இதே மாதிரி ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா கிராங்க் வந்து பாட்டத்தில் போகும். L/4 distance. நம்ம ஸ்பேன் லென்த் வந்து 16 இருக்குன்னா 4 அடி வந்து ரெண்டு சைடும் கிராங்க் வரும். இப்போ இது போர்ட்டிகோ ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஸ்பாட்டர் டிஸ்ட்ரிபியூட்டில் த்ரூவாக போகும், ஷார்ட்டர் ஸ்பேனில் கிராங்க் வரும். இது ஹால் ஏரியா. ஹால் ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஒரு இன்வெர்டட் பீம் வருது. இது டாப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டாய்லெட் வரனால அந்த இடத்துல ஒரு இன்வெர்டட் பீமுக்கு பலகை அடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து 2 வே ஸ்லாப் தான் வருது ஹாலு. இதில் படிக்கட்டில் பார்த்திங்கன்னா அந்த கத்தரி ராடு போட்டிருப்போம். இதில் வந்து பாட்டம் ராடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாபோட டாப்பில் ஏறும். அதே மாதிரி இந்த படிக்கட்டில் உள்ள டாப் ராடு வந்து ஸ்லாபோட பாட்டமில் ஏறும். அந்த மாதிரி இது லேண்டிங் போயிட்டு அதோட லோடு எடுத்துக்கும். ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதில் கார் பார்க்கிங்கில் வந்து 6 ஸ்பாட் லைட்டு, ஹாலில் பார்த்தீங்கன்னா 6 ஸ்பாட் லைட்டு, 2 ஃபேன் பாயிண்ட்டு, ஒரு சாண்டிலியரு, தொட்டில் ஹூக் வந்து 2 ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது மேலே வந்து இந்த இடத்துல வந்து மேலே ஒரு டாய்லெட்டு இந்த இடம் க்ளோஸ் ஆகுறனால அதில் வந்து ஒரு இன்வெர்டட் பீம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து டிவி கேபிள் வந்து வர்றதுக்காக இதில் பைப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி இந்த அவுட்டர்லலாம் வந்து பீம் சுற்றி பைப் போட்டிருப்போம், 1 இன்ச்சு பைப்பு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிசிடிவிக்கு கேபிள் போகிறதுக்காக ஆல் ரவுண்டு வந்து இப்போ சீலிங்லேயே வந்து பைப் போட்டிருக்கோம். இது வந்து டைனிங்கு. டைனிங்கில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 6 ஸ்பாட் லைட்டு, 3 ஃபேன் பாயிண்ட் வச்சுருக்கோம். அதில் வந்து நம்மளுக்கு இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட் தான் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருக்கோம் தேவைப்பட்டால் போட்டுக்கிற மாதிரி. கிச்சன் ஏரியாவில் சென்டரில் வந்து ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட், அங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு. இது வந்து நம்மளுக்கு கீழே மச்சு வர்றனால இந்த இடத்துல வந்து எந்த ஒரு லைட்டுமே ப்ரொவைட் பண்ணல. இந்த பைப் வந்து கீழே வாலில் இறக்கி விட்ருக்கோம். அதுலேருந்து வந்து மச்சுக்கு வந்து ஒரு வால் லைட் மட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 4 ஸ்பாட் லைட்டு, 3 ஃபேன் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இப்போ எல்லாமே வந்து பைப் லைன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எலக்ட்ரிக்கல் பைப் போடுறது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு ரூம்லேருந்து டிபி பாக்ஸுக்கு வந்து ஒரு பைப் போகணும். இப்போ இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு த்ரூவாக போயிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். த்ரூவாக போய் இங்கே இறக்கி விட்ருப்போம். இங்கே தான் டிபி வருது. இதே மாதிரி நம்மளுக்கு ஹால்லேருந்தும் ஒரு பைப்பு கொடுத்துருப்போம். ஹால்லேருந்து ஒரு பைப் போகுது. கிச்சனு, டைனிங் எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு பைப் வந்திருக்கும். மொத்தமாக 4 பைப் வந்து இங்கே இறக்கி விட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது, காங்கிரீட்டுக்கு வந்து நல்லா சரியான நாள் அப்படின்னு சொல்லிட்டு தேதியை பார்த்து சொல்லிட்டாங்க. அதனால் அதே மாதிரி பிளான் பண்ண மாதிரி நம்ம இன்றைக்கி காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த ஈசானிய மூலையிலேருந்து காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சின்னதாக ஈசானிய மூலையில் இந்த மாதிரி தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் காங்கிரீட் கொட்டி நம்ம ஆரம்பிக்கிறது அந்த வீட்டுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இன்றைக்கி வந்து நம்ம காங்கிரீட் பிளான் பண்ணுறப்ப அந்த நல்ல நாளில் கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு காங்கிரீட் ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி வெதர் செக் பண்ணோம். பெரிய லெவலில் வந்து மழை இல்லை, லேசாக தூறல் தான் இருந்துச்சு. இதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பெருமழை வர்ற மாதிரி இருந்தால் கூட அந்த பூஜையை மட்டும் போட்டுட்டு காங்கிரீட் மறுநாள் போட்டுக்கலாம், அப்படி தான் பிளான் பண்ணோம். ஆனால் மழை வந்து லேசாக தூறிக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் நின்றுச்சு. அப்புறம் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு காங்கிரீட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த தேதி பார்க்குறப்ப ரொம்பவும் லாங்கில் இருந்துச்சு. 10 நாள் கழித்து தான் நல்ல நாள் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்றைக்கே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு காங்கிரீட் வேலையை வந்து ஆரம்பித்தாச்சு. இந்த காங்கிரீட் மிஷின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம காங்கிரீட் மேஸ்திரிக்கிட்ட அந்த ரேஷியோவை சொல்லிடணும். M20 அப்படின்னா நம்ம 1:2:3 அப்படிங்கிற ரேஷியோவில் அந்த மிக்சர் கரெக்டாக போகுது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். எத்தனை சட்டி சிமெண்ட்டு, எத்தனை சட்டி மண், எத்தனை சட்டி ஜல்லி அப்படிங்கிறத சொல்லிடணும். இப்போ ஹாஃப் லோடு மிஷின்னா 2 சட்டி சிமெண்ட்டு, 4 சட்டி மண், 6 சட்டி ஜல்லி அப்படின்னு போடுவாங்க.
அதுவே ஃபுல் லோடு மிஷினாக இருந்துச்சுன்னா 4 சட்டி சிமெண்ட்டு, 8 சட்டி மண், 12 சட்டி ஜல்லி அப்படிங்கிற மாதிரி வரும். நம்ம சட்டி கணக்கில் கணக்கு பண்ணிக்கிறது நல்லது. ஒரு சட்டி சிமெண்ட்டுக்கு 2 சட்டி மண், 3 சட்டி ஜல்லி அப்படிங்கிற கணக்கில் காங்கிரீட் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த காங்கிரீட் மிக்சிங்கோட நம்ம water proofing doctor Fixit 101+ LW அப்படிங்கிறத வந்து ஆட் பண்ணுறோம். இது வந்து ஒரு மூட்டைக்கு வந்து 200 ml அப்படிங்கிற விகிதத்தில் ஆட் பண்ணுறோம். அந்த காங்கிரீட் மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த தண்ணியையும் வந்து கரெக்டான விகிதத்தில் அவங்க ஆட் பண்ணணும். வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ வந்து நார்மலாக 0.5 வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். ஒரு மூட்டைக்கு 25 லிட்ரு அப்படிங்கிற மாதிரி தண்ணி விகிதத்தை ஆட் பண்ணணும். அந்த தண்ணி வர காங்கிரீட்டை மிக்ஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த கலவை வந்து நல்லா தயிர் மாதிரி வரணும். அது இப்போ வந்து மால் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கார்னர்லேருந்து இந்த கிராங்க் பாயிண்ட்லேருந்து எங்கெங்கே கிராங்க் இருக்கோ அதுலேருந்து ஒவ்வொரு ரூமாக அப்படியே மால் அடித்து ரன்னர் வச்சு இது மாதிரி மால் அடிச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ காங்கிரீட் போட்டு மால் ஓட்டி ரூம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க ஒரு சைடு. நம்ம அதில் காங்கிரீட் போடுறப்ப பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த பீம் ஓரத்துலேருந்து ஃபஸ்ட்டு வந்து பீமில் வந்து காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லாபில் வந்து காங்கிரீட் போட்டு இழுக்கணும். ஒவ்வொரு மாலாக அடைச்சி இப்போ அந்த ஒன் சைடு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த ரூமுக்கு வந்து காங்கிரீட் போட்டு சரி பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி காங்கிரீட் போட்ட சைடு ஒவ்வொரு சைடும் வர்றது ரன்னர் கட்டையை வச்சு அந்த காங்கிரீட்டை வந்து நல்லா காம்பேக்ட் பண்ணணும், தட்டி விடணும். தட்டி விட்டுட்டு அதை வந்து மட்டமாக நிறைய விட்டுட்டு அதில் டெப்த்துக்காக நம்ம ஒரு புல் வந்து வளைச்சி கொடுத்துருக்கோம். சென்ட்ரிங்டேருந்து வாங்கி 5.5 இன்ச்சுக்கு கம்பியில் அந்த புல்லை வச்சு அவங்க வந்து செக் பண்ணிக்குவாங்க. 5.5 இன்ச்சுக்கு கரெக்டாக டெப்த் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த காங்கிரீட்டை வந்து மட்டப்படுத்திக்கிட்டே வராங்க கருணையில். இது மாதிரி கம்பை வச்சு குத்திக்கணும். நம்ம பீம்லலாம் வந்து வைப்ரேட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கன்சீல்டு பீமாக இருந்துச்சு அப்படின்னா வைப்ரேட்டர் தேவையில்லை. இந்த மாதிரி கம்பை வச்சு குத்துனாவே போதுமானது. இந்த சைடு வந்து ஒரடி பீமு வர்ற இடத்துக்கு மட்டும் நம்ம வைப்ரேட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி ஸ்லாப்லலாம் வைப்ரேட்டர் வேண்டியதில்லை.
இந்த மாதிரி ஒரு சைடு மால் போட்டு அப்படியே அந்த ரூமை ஒவ்வொரு ரூமாக க்ளோஸ் பண்ணிட்டு வருவாங்க. நம்மளுக்கு லோடு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னா ஸ்லாப்லேருந்து பீமுக்கு போகும். அதனால் ஃபஸ்ட்டு காங்கிரீட் போடுறப்பயே ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா அந்த அதில் எங்கே பீம் வருதோ அந்த பீமில் காங்கிரீட் போட்டு அந்த கிராங்க் பாயிண்ட்லேருந்து அப்படியே மால் அடிச்சுட்டு ஒவ்வொரு ரூமாக க்ளோஸ் பண்ணிட்டு வர்றது நல்லது. எங்கே அதிகமாக காங்கிரீட் இருக்கோ அந்த இடத்துலேருந்து பள்ளமாக உள்ள இடத்துக்கு வந்து கருணையை வச்சு இது மாதிரி நிரவி மட்டமாக வந்து காங்கிரீட் போடணும். அந்த புல்லை வச்சு செக் பண்ணிக்கணும். காங்கிரீட் வந்து ஆல்மோஸ்ட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம அதில் லிஃப்ட்டு ஃபிட் பண்ணுறப்பே பார்த்திங்கன்னா கரெக்டான முறையில் அந்த கம்பிக்கு மேலே ஒரு பலகை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஷீட்டை பரப்பி நம்ம மட்டமாக வந்து அந்த வண்டியை தள்ளிட்டு போய் காங்கிரீட் போடுறது அவசியம். நம்ம வந்து ஷீட்டு வந்து மட்டம் இல்லை அப்படின்னா அங்கங்கே காங்கிரீட் வந்து அங்கங்கே சிதற வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒவ்வொரு ரூமாக ப்ராப்பராக கொண்டு போய் காங்கிரீட் போட்டு க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ண அந்த ஷீட்டெல்லாம் வந்து கீழே இறக்கிடுவாங்க. அதே மாதிரி கீழே விரிச்சிருக்க பலகா, சின்ன சின்ன சக்கை இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அதை ரிமூவ் பண்ணிடணும். ஃபைனலாக போடுறப்ப நம்ம காங்கிரீட்டில் வந்து எந்த ஒரு தூசி எதுவுமே இல்லாமல் ஒரு ஃப்ரெஷ் காங்கிரீட்டை மட்டும்தான் உழுவணும். இது மாதிரி காங்கிரீட் ஃபினிஷ் ஆனோடனே நம்ம ஏர் கிராக் வராமல் இருக்கிறதுக்காக அது மாதிரி விளக்கமாற வச்சு ஃபுல்லாகவே சர்ஃபேஸை கூட்டி விட்டுறணும். காங்கிரீட் முடிக்கிறோம். முடித்தோன்னே பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்து வர்ற மாதிரி ஒரு அறிகுறி. இந்த மேகம்லாம் கருக்க ஆரம்பிச்சிருச்சு, கருத்துருச்சு. அதனால் நம்ம படுதா முன்கூட்டியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ எந்தெந்த இடத்துல வந்து காங்கிரீட் செட் ஆகாமல் இருக்கோ அந்த இடத்துல வந்து படுதா போட்டு கவர் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து காலையில் போட்டது காஞ்சிருச்சு. அது ஆப்போசிட் சைடில் மட்டும் நம்மளுக்கு அந்த 2 ரூம் மட்டும் இன்னும் வந்து ஃப்ரெஷ் காங்கிரீட்டாகவே இருந்தனால அதை கவர் பண்ணுறோம். இந்த படிக்கட்டு ஏரியா எல்லாமே செட் ஆயிடுச்சு. இப்போ இங்கே ஃபுல்லாகவே வந்து படுதா போட்டு கவர் பண்ணிட்டோம். ஃபுல்லாகவே அந்த சைடு வந்து கவர் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.